அழகிய காட்டில் அடர்ந்த மரங்களைப் போல அழகிய எண்ணங்களில் ஆழ்ந்த சிந்தனை கொண்டது மனம். மனம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். அறிவலைக்காக நான் பத்மமாலினி. ஒரு பெண் லண்டன் நகரத்தில் வாழ்பவர். அங்குள்ள காலநிலைக்கு ரோஜா மலர்கள் நன்கு வளரும். அவை எல்லோருக்கும் பிடிக்கும். ஆனால் இந்த பெண்ணிற்கோ ரோஜா மலர்கள் என்றாலே அலர்ஜி. ஒரு பூ அருகில் இருந்தாலே அவர் கண்களில் இருந்து கண்ணீர் வரும், தும்மல் வரும், ரொம்பவும் கஷ்டப்படுவார். அதனால் ரோஜா மலர்கள் அருகில் செல்லாமல் பார்த்து கொள்வார். இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் அவருடைய ஆபீஸில் ஒரு மீட்டிங் கலந்து கொள்ள போனார். அந்த மீட்டிங் அறைக்குள் நுழைந்த உடனே அவருக்கு ஒரே அதிர்ச்சி. ஒரு பெரிய டேபிளில் நூற்றுக்கணக்கான ரோஜா மலர்களை அலங்கரித்து வைத்திருந்தனர். ஒரு பூ அருகில் இருந்தாலே நமக்கு அலர்ஜி ஆச்சே, இவ்வளவு பூக்கள் மத்தியில் நாம் எப்படி மீட்டிங்கை அட்டன் செய்ய போகிறோம் என்று பயந்தார். ஆனால் வேறு வழி இல்லாமல் அவருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் சென்று அமர்ந்தார். பூக்களை பார்த்ததுமே அவருக்கு கண்களில் இருந்து நீர் வந்தது, தும்மலும் வந்தது, முகமெல்லாம் சிவந்தது. மீட்டிங் இன்னும் ஆரம்பிக்கப்படவே இல்லை. இந்த சூழ்நிலையில் பின்னால் இருந்து ஒருவர் எழுந்து வெளியில் செல்கிற போது, இந்த பூக்களை பாருங்கள், நிஜமான பூக்களைப் போலவே இருக்கின்றன என்று வியந்தபடி கூறிக்கொண்டே சென்றார். அப்பொழுதுதான் அவருக்கு தெரிந்தது, அந்த பூக்கள் உண்மையான பூக்கள் அல்ல, எல்லாமே காகிதத்தால் செய்யப்பட்ட செயற்கை மலர்கள் என்று. அவர் யோசித்தார், இந்த பூக்கள் நமக்கு எப்படி அலர்ஜியை ஏற்படுத்த முடியும் என்று நினைத்த மறு வினாடியே அவருடைய அலர்ஜிக்குண்டான அறிகுறிகள் அனைத்துமே மறைந்துவிட்டன. இதுதான் நமது மனம். இந்த மனதால் நோய்களை உருவாக்கவும் முடியும், குணப்படுத்தவும் முடியும். இந்த மனதால் பிரச்சனைகளை உருவாக்கவும் முடியும், அதற்கு தீர்வும் தர முடியும். எனவே பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இல்லை. நேர்மறையான எண்ணங்களை மட்டும் எண்ணி மனதை நல்ல முறையில் பயன்படுத்துவோம். தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவனைப் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படியில் காலடி எடுத்து வையுங்கள். முடியும் வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை. விவேகத்துடன் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் முடிவு காண முயலுங்கள். இந்த விடியல் உங்கள் வாழ்விலும் விடியட்டும். எண்ணங்களே மனிதனை இயக்குகிறது, மறுப்பதற்கு யாரும் உண்டோ என்று கூறி மீண்டும் ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். பெறுகிறேன் விடை வருகிறேன். நன்றி, வணக்கம்.